உங்கள் வீட்டில் பாருங்கள், அதாவது ஒரு சிடி எடுங்க, அதில் நிறைய ஸ்க்ராச்சஸ் இருக்கும். அதை உங்களுடைய சோனி, பிலிப்ஸ் அதிலெல்லாம் போடுங்க, ப்ளே கண்டிப்பாக ஆகாது. பட் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதில் ஓடாதது இதில் போடுங்க, கண்டிப்பாக ப்ளே ஆகும். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி, சுப்பீரியர் குவாலிட்டி. நபர்களுக்கு சிடி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த சிடி அவங்களுடைய வீட்டில் இருக்கும். ஆனால் ப்ளே பண்ணி பார்ப்பதற்கு அவங்களோட டிவிடி பிளேயர் இருக்காது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். டாஸ்கில் இருந்தாலும் நீங்கள் உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பாருங்க, ஒரு குவாலிட்டியான ஒரு டிவிடி பிளேயர். அதாவது நண்பர்களே, கிளைண்ட்ஸ் யாருமே கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால வந்து நான் ஸ்டார்டிங்லேயே நம்ம ரேட்டை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். The best quality உடைய ரேட் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 2600 ருபீஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது எப்படின்னா, நம்மள நிறைய பேர் பாருங்க, MP3 player வச்சிருப்போம், விசிடி வச்சிருப்போம், டிவிடி வச்சிருப்போம், டிவிக்ஸ் வச்சிருப்போம். இந்த டிவிடி கேசட்ஸ் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம பென்ட்ரைவ்ல MP5 format வரைக்கும் நிறைய படங்கள் நம்ம காப்பி பண்ணி வச்சிருப்போம். ஸோ அது எல்லாத்தையுமே பாருங்க, இந்த டிவிடி பிளேயர், இந்த டார்கெட்டுங்கிற கம்பெனியுடைய டிவிடி பிளேயர்ல நீங்க சூப்பரா நீங்க பிளே பண்ணி நீங்க பார்த்து மகிழலாம். MP3, CD, VCD, DVD, DivX, அப்புறம் பாருங்க 5. DVD, CD, அப்புறம் பாருங்க பென்ட்ரைவ், இது எல்லாமே சூப்பரா உங்களுக்கு பிளக் அண்ட் பிளே தான். ஸோ அப்புறம் முக்கியமான இது பாருங்க, நம்ம நிறைய பேர் பாருங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்காங்க சிடிஸ் எல்லாமே. ஸோ அவங்கெல்லாம் சூப்பரா என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பாருங்க, நான் கொஞ்சம் காலகட்டங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ கவரேஜ் எடுத்தவங்க நபர்களுக்கு சிடி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த சிடி அவங்களுடைய வீட்டில் இருக்கும். ஆனால் பிளே பண்ணி பார்ப்பதற்கு அவங்களோட டிவிடி பிளேயர் இருக்காது. ஸோ நண்பர்களே, இந்த டிவிடி பிளேயரை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அப்படியே உங்களுடைய சிடியை பிளக் அண்ட் பிளே பண்ணிட்டு அப்படியே நீங்க இந்த பென்டிரைவ்ல அப்படியே அந்த சிடி பிளேயர்ல என்ன உங்களுடைய கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட் அப்படியே இதுல வந்து நீங்க காப்பி பண்ணிக்கலாம். ஸோ காப்பி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆண்ட்ராய்டு டிவி எதுலனாலும் நீங்க பிளக் அண்ட் பிளே நீங்க பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சிடியை அப்படியே பென்டிரைவ் காப்பி பண்ணவருக்கும் இருக்கட்டும், உங்களுடைய ஓல்டு கலெக்ஷன் ஆஃப் சிடிஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க இந்த டிவிடி பிளேயரை யூஸ் பண்ணி சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எந்த கம்பெனிலையுமே ஓடாத பிளே ஆகாத சிடி, விசிடி, டிவிடி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில பாருங்க, இந்த கம்பெனில கண்டிப்பா உங்களுக்கு பிளே ஆகும். இதை நான் 100% நான் வந்து சூரிட்டி தரேன். நீங்க பார்க்கலாம், நீங்களே பாருங்க, உங்க வீட்டுல பாருங்க, அதாவது ஒரு சிடி எடுங்க, அதில் நிறைய ஸ்கிராச்சஸ் இருக்கும். அதை உங்களுடைய சோனி, பிலிப்ஸ் அதிலெல்லாம் போடுங்க, பிளே கண்டிப்பா ஆகாது. பட் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதுல ஓடாதது இதுல போடுங்க, கண்டிப்பா பிளே ஆகும். அவ்வளோ super quality, superior quality. So நண்பர்களே, உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக அதை பயன்படுத்திக்கிங்க. ஸோ நான் அருமையான ரேட்டு கொடுத்துருக்கேன், அருமையான அருமையான ரேட் ப்ளஸ் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் ஆட் ஆகும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துடுவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.